Hello viewers, welcome to my channel Before the Dine. இன்றைக்கி இந்த வீடியோவில் கேரளா ஸ்பெஷல் kinnathappam அதை தான் செய்ய போகிறோம். தேவையான பொருள்லாம் பாருங்கள். பச்சரிசி ஒரு பவுல், அந்த பவுலோட மூணு அளவில் தண்ணி, ஒன்றுக்கு மூணு மூணு அளவு தண்ணி, ரோஸ் எசன்ஸ், தேங்காய் வந்து பாதி தேங்காயை இந்த பிளாக் பார்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு முட்டை, ஒரு கப் பச்சரிசிக்கு ரெண்டு கப் சுகர், ஒரு ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம். அந்த நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மூணு பவுல் தண்ணியில் அதை யூஸ் பண்ணி தேங்காய் பால் வந்து முதல் பால், ரெண்டாம் பால் சொல்லிட்டு ரெண்டு டைப் எடுத்து வச்சுருக்கேன். மிக்ஸி ஜாரில் பச்சரிசி ஆட் பண்ணிக்கலாம். இதோட முதல் பால் ஆட் பண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆட் பண்ணி எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வாங்க. ஓரளவு நைஸாக அரைச்சாச்சு. இதோட நம்ம அந்த ரெண்டு முட்டையும் ஆட் பண்ணி இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு வந்துடலாம். இதோட நம்ம ரோஸ் எசன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சதை வேறு ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இதோட அந்த மீதி இருக்க கட்டி தேங்காய் பால் அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த ஃப்ரெஷ் க்ரீமை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகணும். இதோட அந்த ரெண்டு பவுல் சுகர் சொன்னேன் இல்லையா, அந்த சுகரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சுகர் நல்லா கரையணும். ஸோ கரையிற அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. இன்னொரு பவுல் சுகர் ஆட் பண்ணிக்கிறோம். மொத்தம் வந்து ஒரு ஒரு கப் பச்சரிசிக்கு வந்து ரெண்டு கப் சுகரு, தேங்காய் பால் வந்து மூணு கப். சரிங்களா? இந்த சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா அப்படியே கரைச்சி விடுங்க. ஃப்ரெஷ் க்ரீம் அது அது நல்லா கொஞ்சம் பிளெண்ட் பண்ணி விட்டுடலாம். நல்லா கலந்து அந்த ஃப்ரெஷ் க்ரீம்லாம் வருது, அதெல்லாம் நல்லா மேஷ் பண்ணி விட்டுருங்க. ஓகே, இப்போது நம்ம இதை வடிச்சிக்கலாம். வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம், பெரிய பவுலுக்கு மாற்றிக்கலாம். சுகர் இன்னுமே கரையவே இல்லை. ஓகே, அதோடு நம்ம தண்ணி தேங்காய் பால் கலந்து கரைச்சி விட்டு வடிச்சிக்கலாம். ஓகே, நல்லா கலக்கி விடுங்க. ஏன்னா பச்சரிசி அப்படின்னும் போது அந்த பச்சரிசியோட அந்த மாவு பதம் வந்து கீழே வந்து டெபாசிட் ஆகும். இப்போது ஒரு கேக் பேன் எடுத்துக்கிட்டு அதை க்ரீஸ் பண்ணுங்கள். நெய் வச்சு நல்லா க்ரீஸ் பண்ணி விடுங்க. சைடு ஓரம் எல்லா இடமும் நல்லா நெய் படுற அளவுக்கு நல்லா க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி சட்டி எடுத்து வச்சுக்கலாம். கீழே தண்ணி வந்து ஓரளவு நிறையவே வச்சுக்கோங்க. ஏன்னா இது குக் ஆகிறதுக்கு வந்து மினிமம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாக தான் ஆகும். இப்போ நம்ம நமக்கு கிடச்சிருக்க அந்த மிக்ஸ் வந்து ரெண்டு டைம் வந்து நம்ம பேக் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி, குக் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேட்ச் உள்ளே வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் உள்ளே வைங்க. ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் ஆகும் இது வேகிறதுக்கு. ஸோ ஒரு கத்தியை வச்சு நம்ம அதில் இது கீறி பார்க்கும் போது வெந்துருச்சு. ஸோ இது சூடோடு நம்மளால் வந்து இதை டீமோல்டு பண்ண முடியாது. ஸோ இதை நல்லா ஆறட்டும். ஆறுற வரைக்கும் நல்லா விட்டுடலாம். நல்லா ஆறிடுச்சு. ஓரங்களெல்லாம் நம்ம வந்து அதை அந்த ஓரத்தெல்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். அப்படி வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அது மேலே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாதாம், பிஸ்தா இதை வச்சு டெக்கரேட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால், சுகர், பச்சரிசி. ஸோ இதில் செய்கிறது டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்தது. ஓகே, ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். கேரளாவோட ஸ்பெஷல் ஃபுட் இது kinnathappam. Okay viewers, don't forget to subscribe. Thank you.